பிற்பகல் 12 மணி அளவிலே நீங்கள் விழுப்புரத்திலே நடக்கிற நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டுகோள் வைத்தார்கள். நான் அது விழுப்புரத்திலே நடப்பதை விட விக்கிரவாண்டியிலே நடந்தால் மிக நன்றாக இருக்கும் என்று தெரிவித்து என்னுடைய விருப்பத்தின் பேரில் இந்த நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்து எப்பொழுதும் சரியாக நிகழ்ச்சிகளை நடத்துகிற நம்முடைய அருட்சகோதரிகள், குறிப்பாக சுமிதா சிஸ்டரை போன்றவர்கள் மிகவும் காலதாமதமாக 1.75 மணி நேரம் எங்களை காக்க வைத்து, இது சேகராட் கான்வென்ட் ஸ்கூல் ஃபங்க்ஷனா அல்லது எப்படி என்றே தெரியாமல், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து உங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டோட பேரண்ட்டு. ஆனால் மற்றவர்கள் ஞாயிற்றுக்கிழமை என்பது உழைப்பவர்களுடைய உல்லாச தினம், அவரவர்களுக்கு உழைப்பவருடைய ஓய்வு நாள். அந்த நாளில் ஒரு அரை நாள் நாங்கள் உங்களுக்காக ஒதுக்கியிருக்கிறோம். ஆனால் சைக்கிளில் செல்வது எவ்வளவு கஷ்டம் என்று விழுப்புரத்திலிருந்து புறப்பட்டு வருகை தந்திருக்கிற போது சுமுதா சிஸ்டர் எனக்கு போன் செய்து அவர்களுக்கு மூச்சு வாங்குகிறது என்று சொன்னார். நாங்கள் என்சிசியில் இருந்தப்ப 1983 அன்னியூர்ல சைக்கிள் எடுத்துக்கிட்டு 55 பேர் ஒரு பிளட்டூன் சாத்தூர் டேமுக்கு சைக்கிள்ல போவோம், செஞ்சி கோட்டைக்கு சைக்கிள்ல போனோம். எங்களுக்கு இந்த அனுபவங்கள்லாம் நிறைய உண்டு. ஆனால் காலதாமதமாக வந்துவிட்டால் எனக்கு இந்த பள்ளியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சிஸ்டர், நான் வாய் நிறைய அம்மா என்று அழைக்கிற சர்க்குணா சிஸ்டர் வந்து கோச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டி கக்கன் நகர்ல நடக்கிற சமுதாய கூட பணிகள் மற்றும் SIRல எந்த சிறுபான்மை மக்களும் விட்டுவிடக்கூடாது என்று ஒவ்வொரு வார்டா போய் பார்த்துக்கிட்டு வந்து கிட்டத்தட்ட நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொன்னால் எப்பொழுதும் நாங்கள் ஒரு நல்ல காரியத்திற்கு துணையாக இருப்போம். உங்களோடு இருக்கணும், உங்களோட நிறைய பேசணும், ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். இங்க இருக்கிற பாபுஜியா இருந்தாலும், கீழே இருக்கிற அண்ணா ஹரிகரனா இருந்தாலும், அண்ணாச்சியா இருந்தாலும், பிரசாத்தா இருந்தாலும், இல்ல வருகை தந்திருக்கிற பொன்னங்குப்பம் தலைவர் வேலா இருந்தாலும், பக்கத்துல இருக்கிற ஆவுடையார்பட்டில இருந்து வந்திருக்கிற நீதியா இருந்தாலும், இம்ரான் பாயா இருந்தாலும், ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை பொறுப்பு. நான் அந்த வீதியா போறப்ப கடையை விட்டுட்டு யுவராஜ் வர்றார், அவருடைய வேலையை விட்டுட்டு பச்சையப்பன் வந்திருக்கார்.
அதனால எல்லாருக்கும் ஒவ்வொரு கடமைகள், பொறுப்புகள், ஒவ்வொரு நாள் ஓடனாதான் பொழப்பு. அதையெல்லாம் விட்டு விட்டு இவ்வளவு பிள்ளைகள் எவ்வளவு சைக்கிள்ல சிரமப்பட்டு வர முடியும்? அதுல கொஞ்சம் உடல் நலிவுட்டு ஏற்பட்டதுன்னா அந்த சைக்கிளை எப்படி பேக் பண்றது, இதெல்லாம் நான் வேலை செஞ்சவன், எனக்கு தெரியும். அதனாலதான் நான் சிரிச்சுக்கிட்டே சுமிதா சிஸ்டர் போன் பண்ணி போன் பண்ணி எங்களை தேக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. அது கிடையாது, இதுதான் ரியாலிட்டி. 2 மணிக்கு சாப்பிட வரேன்னா அந்த இடத்த ரீச் ஆகிறதுக்கு நீங்க பேரணி காலேஜ் போறதுக்கு 2:50 ஆயிடும். அதனால வருகை தந்திருக்கிற நம்முடைய பார்த்த லேடிஸ்லாம் இருக்காங்க. இது மரம் இன்றைக்கு நட்டால் இன்னும் 20 ஆண்டுகள் கழித்தான் பழம் தரும். ஆனால் இந்த காரியத்தை செய்வதற்கு, விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். உங்களை வாழ்த்துகிறோம், அதே சமயத்தில் வணங்குகிறோம். எப்பொழுதுமே நம்முடைய அருட்சகோதரிகளை பற்றி நான் அறையிலே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இங்க இருக்கிற விக்கிரவாண்டி டவுன்ல இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன செய்தியெல்லாம் புது செய்தியா இருக்கும். ஏன்னா கார்மேல் சிஸ்டர் எப்படி ஆரம்பிச்சாங்க, இவங்களுக்கு எந்தெந்த இடத்துல ஸ்கூல் இருக்கு, இவங்களுக்கு அபுதாபியில ஸ்கூல் இருக்கு, டெல்லியில ஸ்கூல் இருக்குன்றதெல்லாம் எனக்கு தான் தெரியும். ஏனென்று சொன்னால் நான் அவர்களோடு ஒரு பெற்றோரின் தந்தையாக மட்டுமல்லாமல் அவர்கள் என் குடும்பத்தினுடைய நல விரும்பிகளாகவும் அவருடைய நல விரும்பிகளாகவும் நான் இருக்கிற காரணத்தினால் கடந்த வாரம் கூட நான் வால்பாறைக்கு ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது இங்கே நம்முடைய சர்க்குணா சிஸ்டரிடத்திலே பணியாற்றிய சிஸ்டர் ரெஜினா அவர்கள் எனக்கு போன் செய்து, உங்களுடைய போட்டோ வச்சிருக்காங்க சார், நீங்க வரீங்களான்னாங்க. நிச்சயமாக அந்த திருமணத்துக்கு வருகிறேன் என்று ஒரு சர்ச்சில் தான் நடந்தது. அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு திரும்ப அவங்களுடைய ஜீப்லே அந்த தொகுதியுடைய எம்பி அழைச்சிக்கிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அங்க ஒரு டீ சாப்பிட்டு அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள்லாம் வால்பாறையினுடைய நகராட்சி ஆணையரை கூப்பிட்டு செய்து கொடுக்க சொல்லிவிட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். காரணம், எங்களை வளர்த்த தலைவர்கள் அப்படி, எங்களுக்கு இருக்கிற தலைவர் அப்படி, எங்களுடைய தலைமை பண்பு அப்படி. இந்த மாவட்டத்தை இந்த தமிழ்நாட்டில் வழிநடத்தக்கூடிய திராவிட மாடல் நாயகர், தமிழகத்துடைய முதலமைச்சர், என்னுடைய இதய தெய்வம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறுபான்மையினருக்கு என்றால் ஒரு தனி கவனம் செலுத்தி அனைத்து விதமான வசதிகளையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் வழியில் தான் வருங்கால தமிழகத்தை வழிநடத்திருக்கிற அண்ணன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னால் கூட விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி 35 ஆண்டு காலம் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற அண்ணன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பொன்முடி அவர்கள் விழுப்புரத்தில் சென்ட்ரல் CBSE ஸ்கூல்ல இந்த குழுவை வரவேற்று வாழ்த்தி விட்டுத்தான் அடுத்ததாக இங்க விக்கிரவாண்டிக்கு வந்திருக்கிறார். இதையெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், காலையில் அவர் ஒரு திருமணத்தை நடத்தி வைத்து விட்டு நீங்க இந்த பங்கனை கூப்பிட்டீங்கன்னு வேக வேகமா வந்துட்டார். இன்னைக்கு இருக்கிற பல சிஸ்டர் அந்த திருமணத்துல இருக்க வேண்டிய சிஸ்டர் எல்லாரும் நைட்டோட நைட்டா முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த கல்யாண வீட்டுக்காரர் தான் இப்ப இந்த மேடையில இருப்பார், அண்ணன் ஜனகராஜ் அவர்கள். அவர்களால தான் எனக்கு இந்த ஸ்கூலை தெரியும், இந்த சிஸ்டர் தெரியும். அதனால இவ்வளவு லேட்டா வந்திருப்பாங்க இந்த குழுக்கள் அல்லது நேரம் ஆகியிருக்கும் என்று கருதி இருந்தால் அண்ணன் சலாம் அவர்களே இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான மதிய உணவை ஏற்பாடு செய்ய சொல்லியிருப்பேன். ஆனால் நம்ம 12:30 மணிக்குன்னு நம்ம முடிவு செய்ததால் அது பேரணி கல்லூரிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் என்னன்னா, இன்னொரு ஒர்க்கிங் டேவா இருந்து உங்களுடைய டைம் ஷெடியூல்ல பிள்ளைகள்லாம் இருந்து இதை பேசி அவர்கள் ஆளுக்கு ஒரு மரம் நட்டிருந்தால் இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் மகிழ்வாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்கும். அந்த வாய்ப்பை பின்னொரு நாளில் இன்னொரு நிகழ்ச்சியில் நிச்சயமாக கலந்து கொள்வேன் என்று சொல்லி என்னை அழைத்த அருள் சகோதரிகளும் எனக்கு மிக மிக இப்பதான் சமீபத்தில் நெருக்கமாக இருக்கிற எங்க ஜெகஜோதி சிஸ்டர் அவர்களுக்கும் அவர் வந்திருக்கிற பிரவென்ஷியல் சிஸ்டர் மங்களம் சிஸ்டர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.